ஜே Hariharan, செயலாளர், இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம். முக்கியமா கடந்த இருபத்தைந்து வருடமா ஹெச்ஐவி எய்ட்ஸ் தடுப்பு பணி, ஆஹ், குழந்தைகள் பாதுகாப்பு, child marriage prevention, child labour, child trafficking அந்த ஏரியால ஒர்க் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஒரு நண்பர்களுடைய வழிகாட்டுதல் மூலமாக இன்னைக்கு வந்து World Soil Day, climate change contribute பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி ICWO, அபய்டான் டிரஸ்ட் ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து பேம்பு டூத் பிரஷ் அதை ப்ரொமோட் பண்றோம். அதோடைய கம்பெனி வந்து நைட் பிரைட் ஃபவுண்டேஷன். அந்த மூணு நிறுவனம் சேர்ந்து இன்னைக்கு அருமையான ஒரு கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் மாணவிகள் நிறைய பேர் இங்க வந்து மார் கிரிகோரியஸ் காலேஜ் மற்றும் C T T E Saveria Thomas T Elizabeth College for Women மற்றும் M O P Vaishnava College for Women, இந்த மூணு கல்லூரியில இருந்த மாணவர்களே ரொம்ப ஆக்டிவா, மேடம் சொன்ன மாதிரி அவங்களே வந்து ரொம்ப அழகா அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணி இந்த டீம்ல இதை உள்வாங்கி வருங்காலத்துல மாணவர்கள் வந்து இந்த சாயில ப்ரொடெக்ட் பண்ணணும், வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு இந்த சாயிலோட வளத்தை முழுமையா பயன்படுத்தணும் அப்படின்றது ஒரு நோக்கத்தோட நிகழ்ச்சியை தொடங்கியிருக்கோம். அதுல முழுமையா வெற்றியும் கண்டிருக்கோம். இந்த முயற்சியை மாணவர்கள் எடுத்து சென்று வெற்றிகரமாக செயல்பட வேண்டும். இந்த கல்லூரியில வந்திருக்கக்கூடிய அந்த ப்ரொஃபசர்ஸ், அங்க ஹெச்ஓடி, பிரின்சிபல் போன்றவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
டபிள்யூஓஆர் நிறுவனத்தின் மூலமாக இன்னைக்கு உலக மண் தின விழாவை கொண்டாடுறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அஹ் டிசம்பர் ஐந்து வந்து ஒவ்வொரு வருடம் உலக மண் தினமாக கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டுல இருந்து ஐநா சபையானது இந்த நாளை உலக மண்வள நாளாக அறிவிச்சிருக்கு. இப்ப இந்த வருஷத்துக்குரிய என்ன கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, measure, monitor and manage, caring for soils. அதாவது மண்ணினுடைய வளத்தை வந்து பராமரிக்கணும் நம்ம. அது எப்போதுமே வந்து ஒரு அஹ், மண்ணுல என்ன சத்து இருக்குது அப்படின்றத ஒரு டேட்டா பேஸ் வச்சிருக்கணும். அதான் வந்து மெஷர் பண்ணணும், மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து இப்ப எப்படி இருக்கு அந்த மண்ணு, இப்ப நம்ம தோட்டத்துல கூட நீங்க பாக்கலாம், அஹ் அப்படி பராமரிக்காம விட்டதுன்னா ரொம்ப டா- வறண்டு போயிடும் இல்லையா? இப்ப மண் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு சொத்து, கடவுள் கொடுத்த சொத்து நமக்கு எல்லாமே தெரியும். தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலாக நம்ம உணவு வந்து நம்ம மண்ணுல தான் கிடைக்குது. அப்படிப்பட்ட அந்த மண்ணை வந்து பாதுகாப்பது வந்து நம்ம கடமையாகும். அதை வலியுறுத்துறதுக்காக தான் இன்னைக்கு உலக மண் தின விழா வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஆஹ் இப்ப இந்த சின்ன ஆர்கனைசேஷன்ல நானும் பெரிய ஆர்கனைசேஷனா இருந்தாலும் இவங்க இவ்வளவு முயற்சி எடுத்துட்டாங்க. கல்லூரி மாணவிகள் நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் அவங்களாவே வரைஞ்சு வந்திருக்காங்க. அப்புறம் முக்கியமா ஒரு பேம்பு டூத் பிரஷ், மூங்கில் டூத் பிரஷ் அவங்க வந்து அதை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மண்ணை பாதுகாக்கிறது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம சொல்லணும் தேவையில்லை. பிளாஸ்டிக் குப்பை, மக்காத குப்பையெல்லாம் போட்டோம் நம்ம. ஆனா இன்னைக்கு இந்த பேம்பு டூத் பிரஷ் பிரஷ் இன்னைக்கு வந்து வெளியிட்டது வந்து ஒரு சிறப்பான விஷயம். புரிஞ்சு போகுது இந்த மண் வள நாளோட. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் மண் வளத்தை எப்படி பாதுகாப்பது, நம்ம நம்ம உறுதிமொழி எடுத்தது மாதிரி இந்த மண் வளத்தை பாதுகாக்கணும். மண்ணாங்கட்டி நம்ம வந்து ரொம்ப எளிமையா யாரையாவது வந்து கேவலமா திட்டுறோம். ஆனா அந்த மண்ணாங்கட்டி, அந்த மண் கட்டிக்குள்ள எவ்வளவு உயிரினங்கள் இருக்குது, அங்கக பொருட்கள் இருக்குது, தாது பொருட்கள் இருக்குது, பயிர்கள் வளர வேண்டிய சத்து இருக்குன்னு தெரியும் நமக்கு. எனவே நமக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமா இந்த மண்ணை வந்து பாதுகாப்பது நம்ம கையில தான் இருக்குது.
ரஞ்சு, இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள். வேர்ல்ட் சாயில் டே அப்படின்னு நம்ம சொல்றோம். ரொம்ப வந்துட்டு ரொம்ப நெக்லெக்ட் பண்ற விஷயம் இது. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம். எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய லெவல்ல எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. யூத், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க தான் வந்து அம்பாசிடர்ஸ். இவங்க தான் நம்மளுடைய ஃபியூச்சரே நம்ம சொல்லலாம். இவங்க வந்துட்டு முடிவு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா they can change the whole world. So சின்னதா வந்து ஒரு விஷயத்துல ஆரம்பிச்சு பெருசா எவ்வளவு பெரிய சேஞ்சை நம்ம கொண்டு வர முடியும். இவங்களுக்கு வந்துட்டு நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இவங்களுக்கு அவேர்னஸ் நம்ம கொடுக்குறோமோ, they will be the brand ambassadors. அவங்க அவங்களுடைய சேஞ்சை வந்து அவங்க வீட்ல இருந்து ஆரம்பிக்கணும். வீட்ல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம சிட்டி, அதுக்கப்புறம் நம்ம நாடு, that will have a greater impact. அதனால இன்னைக்கு வந்து ICWO கூட வந்துட்டு இந்த wo- இந்த டே வந்து அப்சர்வ் பண்றது நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். I'm Doctor Sudha, Head of the Department, Mar Gregorios College of Arts and Science. Thank you.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஐஷா. நான் வந்து சிடிடி காலேஜ்ல இருந்து வரேன். ஸோ இந்த வேர்ல்ட் சாயில் டே வந்து டிசம்பர் ஃபைவ் அன்னைக்கு நடக்குது இல்லையா? ஸோ இது வந்து என்னன்னா, மக்களிடம் வந்து அந்த சாயிலோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதை எப்படி நம்ம பராமரிக்கணும் அப்படின்றத பத்தி வந்து இங்க ஒரு செலிப்ரேட்டே பண்ணாங்கன்ற போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அதுக்கான ஓத் எடுத்தோம் இன்னைக்கு. ஆஹ் எப்படி வந்து நம்ம மத்தவங்க கிட்ட வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும், எப்படி நம்ம நெய்பர்ஸ் கிட்ட சொல்லணும், ஆஸ் ஸ்டூடெண்ட்ஸா எப்படி இந்த மத்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுலாம் வந்து இப்ப நிறைய தெரிஞ்சிச்சு. சோ இதே மாதிரி வந்து இ- இதோட நிறுத்தாம இன்னும் மக்களிடம் வந்து எப்படி வந்து இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணணுன்றத வந்து ஆஹ் ஒவ்வொருத்தரும் ஆஸ் அ ஹியூமன் பீயிங்கா வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து செய்யணும் அப்படின்றத வந்து தெரிவிக்க வரேங்க. Thanks.
வணக்கம், என் பேர் ராகுல். நான் மார் கிரிகோரியஸ் காலேஜில் சோஷியல் ஒர்க்கர் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறேன். இந்த டிசம்பர் ஃபைவ் வேர்ல்டு சாயில் டேக்கு ஒரு மோட்டிவேஷன், இன்ஸ்பிரேஷனாக ஒரு செலிப்ரேட் பண்ணுறாங்க. எனக்கு இது ரொம்ப இன்ஸ்பி இன்ஸ்பயராக இருக்கு. ஏன்னா ஆஸ் அ சோஷியல் ஒர்க்கராக, பிஃபோர் the social ஒர்க்கராக எனக்கு தெரியும் வேர்ல்டு சாயில் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. நான் இது இவ்வளோ கிராண்டாக இங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ICWO இங்கே பேம்பு பிரஷ் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரோ கொடுத்துருக்குறாங்க. இது yeah, எனக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. இங்க வந்து இல்ல நான் கத்துக்கிட்டது என்னன்னா, இந்த சாயிலோட எப்படி மானிட்டர் பண்ணணும், எப்படி மெஷர் பண்ணணும், எப்படி அந்த சாயில வேல்யூ பண்ணணும். சாயில் பொல்யூஷன் எல்லாமே இருக்கு, எல்லாருமே எல்லாருக்கும் தெரியும். பட் என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, மினிமம் மக்கும் குப்பை, மக்கா குப்பை அது எல்லாமே பிரிச்சு போடணும். என்னால கார்பரேஷன் அதான் இன்சிஸ்ட் பண்றாங்க. இது இந்த ஈவெண்ட்டும் எனக்கு அதை தான் ஞாபகப்படுத்துது. இனிமேல் என்னோட வீட்டில் நான் பொறுப்பா இருப்பேன். சாயில் பொல்யூஷனை கம்மி பண்றதுக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். Thank you so much. இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி. Thank you.